வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம். இன்னைக்கு கோப்டன் கேப்டன் கோயிலுக்கு வந்தேன். ஏன்னா அவரை வாரத்தில் ஒரு நாள் பார்த்தாக்க ரொம்ப திருப்தியா இருக்கும். ஏன்னா எப்பவுமே அவரை நான் பார்க்கறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேருந்து நான் தொடர்ந்து வந்து கேப்டனை பார்த்துக்கிட்டே இருப்பேன். அவருக்கு ஷூட்டிங் இருந்தாலும் சரி, எனக்கு ஷூட்டிங் இருந்தாலும் சரி, எங்கன்னா ஒரு இடத்துல நாங்கள் சந்திப்போம். அந்த நினைவுகள் வந்து எப்படியாவது கேப்டனை பார்க்கணும் பார்க்கணும்னே தோணிக்கிட்டே இருக்கும். அவர் இங்கே வந்து கோயிலா இருக்காரு, சாமியா இருக்காரு. நம்மகிட்ட பேச முடியல அப்படின்னு நம்ம நினைச்சா கூட நம்ம உள்ளத்துல வந்து அவர் பேசுறாரு. அதை கேட்கும் போது ஒரு நமக்காக ஒரு சந்தோஷமா இருக்கும், மகிழ்ச்சியா இருக்கு. அதெல்லாம் வந்து பார்ப்பேன். அது மட்டும் இல்லாம கேப்டன் என்ன பண்ணாரோ அதை அண்ணியும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அன்னைக்கு வந்து கேப்டன் வந்து ஷூட்டிங் எடுக்கும்போது அவர் தான் முத முத வந்து எல்லாருக்கும் என்வி போடுவாரு, ஜூஸ் கொடுப்பாரு, அந்த மாதிரி எல்லாமே பண்ணாரு. அதை அதை என்னன்னு தெரியல, நான் வந்து பாக்குறேன் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, சாப்பாடு கியூல நிக்கிறாங்க. தினசரி. இது வந்து ஞாயிற்றுக்கிழமை கிடையாது, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். தினசரி நிக்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் நான் வருவேன் எப்பவுமே. அப்ப பார்த்தா கூட்டம் பத்தாயிரம் பேருக்கு மேல இருக்கும். இன்னைக்கும் அவ்வளவு கூட்டம் நிக்குது. அந்த உணவு அளிக்கிறதுல வந்து மிகப்பெரிய ஒரு சகாப்தமா உலகத்திலே எனக்கு தெரிஞ்சு அண்ணி பண்றாங்க. உண்மையில அவங்கள எப்படி வாழ்த்துது அப்படின்னு தெரியல. கேப்டன் அவங்க கூடவே இருந்து எல்லா சக்தியும் கொடுத்து எல்லா வாழ்த்துக்களும் அவர் கொடுப்பாரு. ஆஹ் எனக்கு வந்து கேப்டனை மறக்க முடியாத நிகழ்ச்சினா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல கேப்டன் எனக்கு அறிமுகம். அதுல இருந்து அவர் என்னோட ஸ்டூடெண்ட், என்கிட்ட வந்து சிலம்பம் கத்துக்கிட்டாரு. இந்த குத்து வரிசை ரொம்ப பிடிக்கும் அவரு, அது கத்துக்கிட்டாரு. கத்தி சண்டை, டபுள் கம்பு, தீப்பந்தங்கள், பல கலைகள் கத்துக்கிட்டாரு. எல்லாத்த விட மேல நான் வந்து அவரோட நிறைய படம் ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன். ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு எழுபது படம் கிட்ட ஸ்டண்ட் பண்ணியிருக்கேன். டூப் போட்டிருக்கேன், நிறைய படம் டூப் போட்டிருக்கேன். எங்களுக்கு கூட.